அன்பார்ந்த உறவுகளே, வணக்கம். இன்று நான் உங்களோடு நமது இந்து சமயம் பற்றி ஒரு சிறிய கலந்துரையாடல். இப்பொழுது நாங்கள் மதமாற்றம் செய்கிறார்கள், மதமாற்றம் செய்வதற்கு எதிராக நாங்கள் போராட வேண்டும் என்று சொல்லி பரவலாக நாங்கள் இப்பொழுது முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்துக்கள், இந்து தலைவர்கள் போன்றவர் மீது இப்பொழுது குறை கூறப்பட்டு வருகின்றது. ஏனைய மத தலைவர்கள் மீதும் குறைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் நாங்கள் இப்பொழுது பேசப்போகிறோம். பொதுவாக ஆலயங்கள் ஆன்மாக்கள் லயித்து இருக்கின்ற இடம், அதாவது பொதுவாக ஆன்மாக்கள் கொடுக்கின்ற இடம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த ஆலயத்தை இருக்கின்ற குருக்கள் நாங்கள் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வைத்திருக்கிறோம். இந்த ஆலயத்தை இருக்கின்ற குருக்களுக்கு முதலாவது நாங்கள் அவர்களுக்கு ஏற்ற வசதியை செய்து கொடுக்க வேண்டும். அவர் பிராமணராக இருந்தால் என்ன, பிராமணர் அல்லாததாக இருந்தால் என்ன, நமது உறவினராக இருந்தால் என்ன, இப்பொழுது பலவாறு பூசி இருந்தாலும் ஒருவரை நாங்கள் நியமித்திருக்கிறோம். அவருக்கு பொதுவாக வீட்டு வசதிகள் அவர் முதலாவது இருக்க வேண்டும், அதற்கான வசதியை செய்து கொடுக்க வேண்டும். பொதுவாக மலசலகூட வசதிகள் நான் பல ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறேன். பல ஆலய குருக்கள் குடும்பத்தோடு இருக்கிறார்கள், இந்த குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் சுகாதார வசதியோடு இல்லை. ஆகவே அதற்கான வழிவகைகளை நாங்கள் முதலாவது செய்து கொடுக்க வேண்டும். அத்திவாரம். இங்கே மதமாற்றம் செய்யப்படுகிறது என்று சொல்லி பரவாயில்ல, தற்பொழுதுதான் மதமாற்றம் ஏற்படுகிறது என்று பரவலாக பேசப்படுகிறது. அப்படி இல்லை, ஆதிகாலம் தொட்டே இது நடக்கிறது. அசோக சக்கரவர்த்தி புத்த பகவானது போதனையை கேட்டு அவன் பௌத்தனாக மாறியிருக்கிறான். இன்னும் பலர் அப்படி இருக்கிறார். அதே பொழுது நான் நமக்கு தெரிந்த சமயகுருவர் நால்வர்கள் அப்பர் சுவாமிகள் அவர்கள் சைவத்தில் இருந்து சமணத்துக்கு சென்று விட்டார். சென்று சில காலம் அல்லலுற்று கடைசியிலே சூளை நோய் ஏற்பட்டது. அந்த சூளை நோயை தீர்ப்பதற்கு தமக்கையார் அவர்கள் வந்து அவரை கொண்டு வந்து சூளை நோயை குணப்படுத்தி அவரை மீண்டும் சைவத்திற்கு கொண்டு வந்து விட்டார். அப்பொழுது அந்த சைவ மக்கள் எல்லோரும் அவரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் மதம் மாறினீர்கள்? அவர் சூரிய ஒரே பதில், எனது தலைவர்கள் எனக்கு ஒழுங்கான வழியை காட்டவில்லை, எது சரி எது பிழை என்று தெரியாமல் நான் சமணம் சென்றேன், பிறகு நானாக உணர்ந்து எனது தாய் மதத்துக்கு வந்துட்டேன் என்று சொன்னார். அந்த குறைபாடைத்தான் நாங்கள் இந்த மதம் மாறுவதற்கு சொல்ல வேண்டும். அடுத்தது, நான் போகின்ற கூட்டங்களில் எல்லாம் பரவலாக சொல்லுகிறேன், ஆலயங்களிலே சொல்லுகிறேன். சில ஆலய குருக்கள் என்னோடு முரண்படுகிறார்கள். எனக்கு சாம்பசிவ குருக்கள் அவர்கள் ஞானம் கொடுத்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சுவாமி தந்திரதேவா என்கின்ற ஆங்கிலேயர் சைவராக மாறி அவரோடு இருந்து நான் பெற்ற அறிவுகளை கொண்டு அவர் சொன்ன 5 காரியங்கள் சொன்னார். நிச்சயமாக ஆலயம் என்று ஒன்றிருந்தால் அதிலே மணி ஓசை கேட்க வேண்டும். அடுத்தது மந்திர ஓசை, இரண்டாவது மணி ஓசை, மந்திர ஓசை, அதனைத் தொடர்ந்து தேவாரம். 3 காரியங்கள். அதோடு கூட்டு பிரார்த்தனை, அது எல்லாவற்றுக்கும் மேலாக ஐந்தாவது கூட்டு பிரசங்கம் என்கின்ற ஒன்று கட்டாயம் எல்லா ஆலயங்களும் நடப்பதற்கான வழிகளை நீங்கள் செய்தால் என்ன? இந்து சமய இயக்கங்களாக இருந்தால் என்ன, சமய பற்றி பேசுவராக இருந்தால் என்ன, இதை நாங்கள் செய்கிறோம். ஆலயங்கள் எல்லாம் நடக்கின்றதா? குருக்களை இதை பார்க்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. குருக்களுக்கு அவர்களுக்கும் பல வேலைகள் இருக்கின்றன, அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, வாழ வேண்டும். ஆகவே அதில் அக்கறை உள்ள ஆலய நிர்வாகிகள் இதற்கான வழிகளை செய்யலாம் தானே, செய்கிறார்களா, நடக்கிறதா என்று பார்ப்போம். மணி ஓசையை நாங்கள் கேட்கிறோம். பொதுவாக எல்லா ஆலயங்களும் மணி அடிக்கப்படுகின்றது, மணி ஓசை கேட்கிறோம், மந்திரமும் ஓதப்படுகின்றது, தேவாரமும் பாடப்படுகின்றது, எப்படியோ பாடுகிறார்கள். அடுத்தது கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகின்றது. அவர்கள் மணி தீபம் காட்டுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள், பொங்கல் கடலை போன்றவற்றையும் கொடுக்கிறார்கள். ஆனால் கூட்டு பிரசங்கம் நடைபெறுகின்றதா? பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நல்ல காரியம் சொல்லிக் கொடுக்கலாம். பிள்ளைகளே, நீங்கள் வரிசையிலே நில்லுங்கள். இது ஆலய குருக்கள் தான் செய்ய வேண்டும் என்று கட்டாயமில்லை. பொதுவாக குருகுலத்திலே சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். குருகுலத்திலே குருக்களுக்கான கடமை ஓதுதல், ஓதுவித்தல். அவர் இறைவனுக்காக ஓதுவார், மாணவர்களை ஓதுவிப்பார். அத்தோடு அவர்களது பணி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அரசியல்வாதிகளோடு சேர்வது, சிலர் பல காரியங்கள் அவர் தாங்கள் பெரியவர் என்று காட்டிக்கொள்வதற்காக பெரியவர் செய்கிறார், அது நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அது அவரே பொறுத்து. ஆனால் ஓதுதல், ஓதுவித்தல், அவருக்கு ஆலயத்திலே பூஜை செய்ய வேண்டும், அதோடு பூஜையை பற்றிய தேவாரம் பற்றிய விளக்கங்கள் சொல்வார், அதோடு அவர் நின்று கொள்வார். ஆனால் மணியோசை மந்திர ஓசை நடக்கிறது, தேவாரம் பாடப்படுகின்றது, கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகின்றது. ஆனால் கூட்டு பிரசங்கம் எந்த ஆலயங்கள் நடைபெறுகிறது என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு ஆலோசனை தான். அப்படி நடக்காவிட்டால் நீங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு ஆலயங்களும் கூட்டு பிரசங்கம் நடத்த வேண்டும். சில ஆலயங்களிலே எல்லாரும் அல்ல, சில குருக்கள் அவர்கள் மாத்திரமே பெரியவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக கூட்டு பிரசங்கம் செய்வதற்கு அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. சமய சிந்தனையாளர்கள், அறிவாளர்களை கொண்டு வந்து அவர்கள் மூலமாக அங்கே சமய அறிவை ஊட்டுவதற்கு சிலர் விருப்பமில்லை. ஏனென்று சொன்னால் சில ஆலயங்களை சுற்றி ஒரு சில கூட்டங்களை வைத்துக் கொள்வார்கள். இதிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதை நாங்கள் இப்பொழுது இங்கே சொல்ல வரவில்லை. ஆலயத்திலே பூஜை செய்வதோடு பல முரண்பாடுகள், சில சீராற்ற தன்மை அங்கே நிலவுகிறது. அதை நாங்கள் இப்பொழுது இங்கே நாங்கள் பேச வருவதற்கில்லை. ஆனால் மக்களுக்கு விழிப்புணர்வு இருப்பதற்காக, சமய அறிவூட்டுவதற்காக பிரசங்கங்கள் கட்டாயம் நடைபெற வேண்டும். அப்படி நடைபெறாவிட்டால் அது ஆலயம் என்று சொல்வதற்கு இல்லை. இதை இந்த ஒவ்வொரு ஆலயங்களிலும் இருக்கின்ற சங்கங்கள், நிர்வாகிகள் இதற்கான வழிவகை செய்து கட்டாயமாக கூட்டு பிரசங்கம், அப்படி கூட்டு பிரார்த்தனை நடக்கின்ற பொழுது மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள். நாங்கள் மற்றவரை பற்றி நாங்கள் சொல்லவில்லை. வெள்ளிக்கிழமைகளிலே அவர்கள் கூடுகிறார்கள், ஞாயிற்றுக்கிழமைகளிலே வெள்ளிக்கிழமைகளிலே முஸ்லீம்கள் பள்ளிவாசலிலே கூடுகிறார்கள், அங்கே பிரசங்கம் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமையிலே இங்கே நடைபெறுகின்றது, போயா தினங்களிலே நடைபெறுகின்றது. ஆனால் இந்து சமயத்திலே அப்படி பிரசங்கம் செய்வதற்கு கட்டாயம் இல்லை. இருந்தாலும் சமயத்தை சொல்ல இதுதான், இந்த 5 காரியம் நடந்தால்தான் அது ஒரு ஆலயம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆகவே இதற்கான வழிவகைகளை செய்யுங்கள். மதம் மாறுகிறார்கள், மதம் மாற்றத்திற்கு எதிராக போய் அவர்கள் செய்வது மக்களை குறை சொல்வதை விட இது ஐந்தையும் நாங்கள் செய்திருக்கிறோமா என்று பார்த்துவிட்டு மற்ற காரியங்களை பிறகு பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்கிறது, அதை பிறகு இன்னொரு பதிவில் நாங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.